தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட குழுவினுடைய ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வருகிற டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே லட்சம் விவசாயிகள் கலந்து கொள்ளக்கூடிய லட்சிய மாநாடு விவசாயிகளுடைய உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடாக நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு தொடர்ச்சியாக விவசாயிகள் கடன் மேல கடனை வாங்கிறோம், மறுகடனை வாங்கிட்டே இருக்கிறோம். உற்பத்தி செய்யக்கூடிய அரசுகள் விவசாயிகளுக்கு விலையை கொடுக்கல, கொள்முதலுக்குள்ள தொடர்ச்சியான கடன், கடனிலிருந்து மீள முடியாத நடவடிக்கை. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் ஐநூறு விவசாயிகள் கடனை கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக புயல், வெள்ளம், மழை, வறட்சின்னு விவசாயிகள் மீள முடியாமல் ஐந்து ஆண்டுகளாக கடுமையான சிரமம். எனவே விவசாயிகளை விவசாயம் செய்ய சொன்ன அரசுகள் விவசாயிகள் பெற்றிருக்கக்கூடிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். முதலாளிக்கு தள்ளுபடி செஞ்சு இருபத்தி நாலு லட்சம் கோடி, விவசாயிகளுக்கு ஒத்த பைசா தள்ளுபடி செய்து உண்டதா அந்த அரசுகள் என்கிற கடன் தள்ளுபடி கோரிக்கையை முன்வைத்து மானங்கெட்ட மானியங்களால் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு எந்த மானிய திட்டமே வர்றதில்லை. வருஷத்துக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கியும் விவசாய வாழ்க்கையை முன்னேற்ற முடியவில்லை. எனவே விவசாயிகளுக்கான தொகையை இன்னைக்கு அந்த நாற்பத்தி ஆறாயிரம் கோடியில முப்பதாயிரம் கோடி எடுத்து பிரிச்சு கொடுத்தாலே தமிழ்நாட்டிற்குரிய விவசாய நிலங்களுக்கெல்லாம் ஆண்டுதோறும் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் உற்பத்தி மானியமாக கொடுக்க முடியும். எனவே ஊழலை ஒழித்திட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ஆண்டுதோறும் முப்பதாயிரம் ரூபாய் உற்பத்தி மானியம் கொடுக்க வேண்டும், கடன் விடுதலை பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் நடைபெறுகிற அந்த மாநாடு விவசாயிகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறது. அந்த மாநாட்டுக்காக ஒவ்வொரு மாவட்டமாக சென்று ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இன்று அதற்கான ஆலோசனை கூட்டம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஐயா உதயகுமார் அவர்கள் தலைமையில, மாநில அமைப்பு செயலாளர் ஐயா நேதாஜி அவர்களுடைய முன்னிலையில, ஐயா மாவட்ட அவைத்தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய வரவேற்புரையாலும் மாவட்ட செயலர் ஐயா காராமணி அவர்களுடைய வாழ்த்துறையாலும் நிறைவு பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக மதுரை மாவட்டத்திலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாநாட்டிலே பெருந்திரளாக கலந்து கொள்வதாக தீர்மானித்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக. அதை அனைவருக்கும் வெளியிட்டு ஒரு கொள்கை பணி செய்யக்கூடிய அமைப்பாக நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள்.
சிறப்பாக நடத்தி கொடுத்த மாநாடை அவங்கவுங்க ஊரில் எவ்வளோ நீங்கள் ஆளுகளை சேர்க்கணுமோ அவ்வளோ ஆளுகளை சேர்த்து சொல்லுங்கள். அதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் வந்து சிறப்பான முறையில் மாநாடு டிசம்பர் இருபத்தெட்டு நடத்தி காட்டுறோம். தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் அந்த மாநாடு சிறப்பாக இருக்கணும்.
நம்ம சொல்லு கேட்பாங்க, நமக்கு பயப்படுவாங்க, விவசாயின்ற ஒரு மரியாதையும் கிடைக்கும். அதனால இந்த மாநாட்டுக்கு வந்து நாம எல்லாம் வந்து நம்ம மாவட்டத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் தான் ஆரம்பிப்பாங்க. நான் மதுரையில் நம்மளையும் ஏமாற்றி கொண்டு போயிடுவாங்க. நம்ம அப்படிலாம் வேணாம், நாம விவசாயம் தான் நம்பி இருக்கோம். அண்டை மாநிலத்தில் மக்களாக இருக்காங்க, ஒன்று சேர்ந்து போய் அந்த மாறா மாநாட்டில் நம்மளுடைய நம்மளை ஆட்பழக்கத்தை வந்திருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, கூலிக்கு வந்திருக்காங்களா, உண்மையிலேயே விவசாயிகளா, மூணு மாவட்டத்தில் விவசாயிகளான்னு அவங்க பார்ப்பாங்க. இப்படி வந்து லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடும் பொழுது அந்த இடத்துல வந்து இப்போ மற்ற மாவட்டத்துல நிறைய ஆள் வருவாங்க. நம்ம மாவட்டத்தில் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா எங்கள் மாட்டு வண்டி போராட்டத்தில் இங்கே ஒரு ஆயிரம் மாட்டு வண்டியை பார்த்து தான் நம்ம எங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் டெல்லி வரைக்கும் பயந்துச்சு.
நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ஐந்து ஆண்டு காலமாக நம்ம மாவட்டத்தில் இயங்கிட்டு வரோம். ஏன்னா நம்ம டவர் லைனில் தான் முதல் பாதிக்கப்பட்ட போது நம்ம உள்ளே வந்து போராடணும். இன்னைக்கு அதனால் அத்தனை விவசாயிகளும் பணம் வச்சு நம்ம போராட்டத்தை பண்ணி காமிச்சோம். அதுபோல் நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டு மாதம் இருக்குது. இந்த ரெண்டு மாதம் நம்ம கிராமந்தோறும் சென்று விவசாயிகளை சந்தித்து ஊர் ஊருக்கு உறுப்பினர் படிவம் இருக்கு. இந்த உறுப்பினர் படிவத்தை எல்லாரும் கொண்டு போறீங்க. அந்தந்த ஊர்ல ஒரு கிளை.
வந்து கூட்டத்தை பாருங்க, தலைவர்கள் பேசுறாங்க, நம்ம என்ன செய்ய போறோம் வந்து கிளந்துக்குங்க. இங்கனக்குள்ளேயே கிடந்து நான் பால் ஊற்ற போறேன், பூ வைக்க போறேன் இல்லாமல் ஒரு நாள் வேலையை கெடுத்து வேலையை முடிச்சு கூட வாங்க. வந்து அந்த மாநாட்டை சிறப்பிக்கிறதுக்கு உங்களால் நான் பங்கை அளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு.